இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வெளியிட்டு பிரபலமான டாக்டர் திவாகர் தன்னைத்தானே வாட்டர்மெலன் ஸ்டார் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இவர் நடிகர் சூர்யா நடித்த கஜினி திரைப்படத்தில் சூர்யா தர்பூசணி சாப்பிட்டுக் கொண்டே தன்னுடைய பாதுகாவலர்களை ஒரு விரலால் மிரட்டுவது போன்றே நடித்து பிரபலமானவர். அவர் இப்போது நடிகர் சூரியை தன்னோடு ஒப்பிட்டு பேசியது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் திவாகர் பேசும்போது, நான் ஏற்கனவே பெரிய படிப்பு படிச்சிருக்கிறேன், சூரிக்கு பெரிதாக படிப்பு இல்லை, அதனால் பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் செஞ்சு இந்த நிலைமைக்கு போயிருக்கிறார். ஆனால் நான் இருக்கிற நிலைமைக்கும் திறமைக்கும் ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் என்னால் நடிக்க முடியாது, என்னால் கீழே இருந்தெல்லாம் வர முடியாது என்று கூறியிருக்கிறார். இந்த பேட்டி வைரலாகி வருவதுடன் பலரும் இவரை திட்டி தீர்த்து வருகிறார்கள். சூரியின் திரை வாழ்க்கை அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அவருடைய உழைப்பை பலரும் பாராட்டி வருகின்றனர். சூரியும் தான் கடந்து வந்த கஷ்ட காலங்களை மறக்காமல் அடிக்கடி பதிவு வெளியிட்டு வருகிறார். ஒவ்வொரு திரைப்பட இசை வெளியீட்டு விழா போன்ற விழாக்களில் கூட தன்னுடைய கடந்த காலம் குறித்து பேசியிருக்கிறார். அதோடு தனக்கு மக்கள் கொடுத்த அங்கீகாரம் குறித்தும் பெருமையாக பேசியிருக்கிறார். ஆனால் சூரியை தன்னோடு ஒப்பிட்டு டாக்டர் திவாகர் பேசியது விமர்சனங்களை சந்தித்து வருகிறது.